ஹாய், வணக்கம். என் பேர் எஸ் லாவண்யா. மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணணும்னு ஆசைப்படும் போது சில டெக்னிக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஆசைகளையும் நம்ம கனவுகளையும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றோம். இந்த சினிமால காமிக்கிற மாதிரி சர்ன்னு ஒரு சாமி அப்படி தோன்றுவார் உங்கள் கண்ணு முன்னாடி, அப்படியே வந்து அப்படி ஒரு வரம் கொடுப்பார், டக்குன்னு உங்களுக்கு ஆசை வந்து வரமா கிடைச்சிரும். அப்படி கிடையாது. Law of attraction is something different from that. இது சில ஸ்டேஜஸ் இருக்கு. நீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கன்னா சில ஸ்டேஜஸ் இருக்கு, அதையெல்லாம் கடந்து வரும்போது தான் உங்களுக்கு அது நடக்கும். மூணு ஸ்டேஜஸ், ஓகேங்களா? Starting stage, middle stage and end stage. அப்படி நம்ம மூணு ஸ்டேஜா பிரிச்சுக்கலாம். இப்போ உங்களோட ஆசை என்னவோ அத ஏதோ ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி சம் கைடன்ஸ் வச்சு நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்றீங்க. பண்ணதுக்கு அப்புறம் நிஜமாலுமே நம்ம வந்து யூனிவர்ஸ் கூட ஒரு கனெக்ஷன்ல தான் இருக்கோமா இல்லையா, இந்த ஸ்டேஜஸ்லாம் என்ன, எப்படி இதை உணர்றது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல என்ன நடக்கும் அப்படின்னா, புயல் அடிக்கிற மாதிரி சில பிரச்சனைகள் நடக்கும், நிறைய சண்டைகள், குழப்பம். ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, கடவுள் வந்து அப்படியே உங்களோட லைஃப்ல இருக்க பிரச்சனைகளை அப்படியே இப்படி ஃபிளிப் பண்றாரு. அப்படி ஃபிளிப் பண்ணும்போது உங்க வாழ்க்கையை அப்படி ஃபிளிப் பண்ணி இப்படி போடும்போது பாத்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த சாமான்கள், இப்ப ஏதோ ஒரு பாத்திரம் இருக்கு, நம்ம இப்படியே டக்குன்னு இப்படி மாத்தி போடும்போது உள்ளுக்குள்ளார இருக்கிற சாமான்கள்லாம் அப்படி கசகசன்னு ஆகதானே செய்யும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜஸ்ல இது மாதிரிலாம் ஆகும். சில மனிதர்கள் நம்மளை விட்டு போவார்கள்னு சொன்னேன். ஏன் அப்படி நடக்குது, ஏன் போகணும் அப்படின்னா, நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை அறியாமலே சில நெகட்டிவ் பீப்புள் கூட கனெக்டட்ல இருப்போம். நம்மளுக்கு அது தெரியாது. அவங்க ஒன்னா நம்ம கிட்ட கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, டபுள் கேம் பிளே பண்ணுவாங்க, நம்மளை பத்தி நம்ம பின்னாடி வேற யார்கிட்டயாவது சொல்லுவாங்க, இல்ல நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயே சொல்லுவாங்க. நம்மளுக்கு தெரியாமலே நம்மளுக்குள்ளார ஒரு சண்டை மூட்டி விடுவாங்க. உண்மையானவர்களா இருக்க மாட்டாங்க. நம் நம்மளுக்கே ஒரு குழியை தோண்டிக்கிட்டு இருப்பாங்க நம்மள அதுக்குள்ளார தள்ளுறதுக்கு. சரிங்களா? இப்போ உங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா உங்ககிட்ட ஒரு பேச்சு பேசுவாங்க, உங்களை போட்டு கொடுத்து உங்க குழந்தைங்க கிட்ட ஒரு பேச்சு பேசுவாங்க. ஓகேவா? அப்புறம் ஆஹ் சில பேர்த்துக்கு உங்க மேல அவ்வளவு பொறாமை, ஓகே, உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமை, அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. இந்த பீப்புள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து நம்ம யூனிவர்ஸ் கூட கனெக்ஷன்ல இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லாம் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவாங்க. புரியுதுங்களா? ஒரு சூடு போட்டா நம்ம ஆன்ட்டு ஓடுறோம்ல, அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் சூடு வச்ச மாதிரி ஓடிடுவாங்க. ஓகேவா? ஏன்னா அதுல நெகட்டிவ் எனர்ஜிஸ். இத்தனை நாள் உங்களை வேணா அவங்க ஏமாத்த முடியும், உங்களை வேணா அவங்க தலையில மிளகா அரைச்சிட்டு இருந்திருக்கலாம். இப்ப நீங்க யார் கூட கனெக்ஷன்ல இருக்கீங்க? சுப்ரீம் பவர் கூட கனெக்ஷன்ல இருக்கீங்க. நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து பழகிட்டு இருக்கீங்க.
பிரபஞ்சத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நாலேஜ் நிறைய நீங்க கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்க கூட நீங்க வந்து யூனிவர்ஸ்னு ஒரு வார்த்தை, ஒரு பிரபஞ்சம்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னாலே அவர் டக்குன்னு ஆஹ் என்னை யாரோ கூப்பிடுறாங்க, உடனே அவர் வந்து ஏஞ்சல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு விடுவாரு. போ, அவங்க என்ன கூப்பிடுறாங்க என்னன்னு கேட்டுட்டு வா, அவங்க எதை மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அறிகுறிகளை கொடுத்து அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு வா அப்படின்னு அவரு உடனே ரெஸ்பாண்ட் பண்றதுனாலதான் அந்த ஏஞ்சல்ஸ் அனுப்புறாரு. ஏஞ்சல்ஸ் அனுப்புறதுனாலதான் ஏஞ்சல்ஸ் வந்து நம்மளுக்கு ரிப்பீட்டட் நம்பர்ஸ், நம்மளுக்கு வந்து பட்டர்ஃபிளைஸ், அனிமல்ஸ், புரியுதுங்களா? அந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் எல்லாம் காமிக்கிறது. அப்போ இந்த மாதிரி இவ்வளவு பெரிய ஒரு பிரபஞ்சத்து கூட நம்ம கனெக்ஷன்ல இருக்கும்போது இந்த மாதிரி சில்லி பீப்புள், நம்மளை சீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இப்ப நம்ம நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்கள்லாம் பண்றவங்க இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் யூனிவர்ஸ் விலக்கி வச்சிருவாரு. இது எல்லாரோட லைஃப்லயும் நீங்க வந்து உணர்ந்திருப்பீங்க. எந்த காரணமுமே இருக்காது, உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் நடந்திருக்காது, சண்டையும் நடந்திருக்காது. அப்படி ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நடந்திருந்தா கூட அது ஒரு ஒர்த்தான வந்து ஒரு சண்டையா இருக்காது, சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அது வந்து அப்படி பர்ஸ்ட் அவுட் ஆகி அவங்க அவங்கள பிரிச்சு விட்டுருவாங்க. சில பேர்த்த நம்ம பிடிச்சு வச்சிருப்போம், ரொம்ப பாண்டேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, அது ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல தூரத்து உறவா இருக்கட்டும், ஸோ யாரா இருந்தாலும் அவங்கள போக விடாம அப்படியே பிடிச்சு வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த யூனிவர்ஸ் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நான் வந்து உன்னோட கனெக்ஷன்ல வரும்போது, உன்னோட மேனிஃபெஸ்டேஷன் நடந்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புளை நான் வைக்க மாட்டேன் உன்கிட்ட, அவங்கள நான் வந்து விளக்கிடுவேன். அப்படி நான் விளக்கும் போது நீ வந்து சில பேரை வந்து விளக்க விடாம என்ன நீ தடுத்துக்கிட்டு இருக்க. இப்போ நான் உனக்கு புரிய வைக்கிறேன் அவங்க யாருன்னு சொல்லி உங்க முன்னாடி அவங்களோட சுயரூபத்தை படம் போட்டு காமிப்பார். அவங்க வாயாலேயே அவங்கள சொல்ல வைப்பார் அவங்க யாருங்கிறது. உங்களுக்கு அப்படி சட்டுன்னு அப்படியே பொறி தட்டின மாதிரி உங்களுக்கு புரியும் பாருங்க. அதுக்கப்புறம் யாரு வந்து சொன்னாலும் சரி, நீங்க அவங்க கூட சேரவே மாட்டீங்க.
உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகுது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி நீங்கள் அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும். மெயினாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, உங்களோட சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஓகே, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா,
அப்போ அவங்க உதாசீனப்படுத்தினாங்கன்னா அவங்களையும் உங்களை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. ஏன்னா உங்க மூலியமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சது வேற யாரும் இல்லை, இந்த யூனிவர்ஸ் தான். லாஸ் ஆஃப் சம்திங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். லாஸ் ஆஃப் சம்திங் அப்படின்னும் போது, இப்ப நீங்க ஒரு பாத்திரத்துல வந்து தழும்ப தழும்ப தண்ணி இருந்ததுன்னா அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்த முடியுமா? முடியாதுல்ல.
அப்ப என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தண்ணிய கீழே ஊத்திட்டு தான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணியை பிடிக்க முடியும். அதுதான் formula. So loss of something அப்படின்னா உடனே பயந்துக்காதீங்க. So there will be some loss in your life to invite some new manifestations.
நம்மளுக்குள்ளாரியே நிறைய சேஞ்சஸ் இருக்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளை சுற்றி இருக்கவங்களும் அதை உணருவாங்க. சில பேர் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க, அதை அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அது மாறி இருக்கும். கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, சாபம் விடுறவங்க, அப்புறம் ஒரு பகை உணர்ச்சியோட யார் மேலேயாவது இருக்கிறது, இந்த எல்லா விஷயங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வர்றதை உணரலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜஸ். இப்போ செகண்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தூக்கம் போயிடும். நீங்க ப்ராப்பரா தூங்குறவங்களா இருந்தா கூட உங்களுக்கு ப்ராப்பரான தூக்கம் இருக்காது. குட்டி போட்டு போன மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பீங்க நைட்ல. ஓகே, தூங்க வேண்டிய நேரத்துல தூங்க மாட்டீங்க, மற்ற நேரத்துல தூங்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உங்க ஸ்லீப்பிங் சைக்கிள் டிஸ்டர்ப் ஆகும். யூனிவர்ஸ் வந்து நான் பேசுறத கேட்கவே மாட்டேங்கிறாரு, யூனிவர்ஸ் இருக்காரா இல்லையா, இதெல்லாம் உண்மையாலுமே நடக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே சம் டவுட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். குழம்பி போவீங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க்கே ஆக மாட்டேங்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கும், டிப்ரெஷனா இருக்கும், எதுலேயுமே ஒரு நாட்டம் இருக்காது, ஏதோ ஒன்று பண்றதுக்கும் ஒன்று தோணாது, எதுலேயுமே உங்களால ஒரு இதா இருக்க முடியாது, ஃபோக்கஸ்டா அதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு வராது. இது ஏன் நடக்கல, எப்ப நடக்கும், இதை பத்தியே உங்களுக்கு அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். கடைசி எண்ட் ஸ்டேஜ், இது வந்து ரிசல்ட் ஸ்டேஜ்னு சொல்லலாம், தேர்ட் ஸ்டேஜ். ஓகேங்களா? இந்த ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட பெரிய ஆசை, உங்களோட நீங்க ஈர்த்திருக்கக்கூடிய அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆசை நிறைவேறதுக்குள்ளார சின்ன சின்ன ஆசைகள்லாம் உங்களுக்கு இருக்கும்ல, ஏதாவது இங்க போகணும், அங்க போகணும், இதை சாப்பிடணும், இவங்களை பார்க்கணும், அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சட்டு சட்டுன்னு நடந்துரும். நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. அட இப்பதான் நான் அவங்க கிட்ட பேசணும்னு நினைச்சேன், அவங்களே கால் பண்றாங்களே. ஓகே, அதுக்கு ரொம்ப எஃபர்ட் எல்லாம் தேவைப்படாது. ஆனா அந்த ஸ்மால் ஸ்மால் விஷஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு chocolate, ice cream, you know something like that. Next வந்து நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு கண்ணில் காமிக்கும். உதாரணத்துக்கு வந்து உங்களோட லவ்வர் யாரையாவது நீங்க ஈர்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்க கண்ணு முன்னாடி ஒரே லவ்வர்ஸா போவாங்க. டக்குன்னு பாப்பீங்க, அங்க பார்க்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா ரோட்ல பைக்ல ரெண்டு பேரும் போயிட்டு இருப்பாங்க. You know some kind of எங்க பார்த்தாலும் அவங்க போவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு சர்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து இதை சர்ச் பண்ணி கூகுள்ல பாத்துடணும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிருப்பீங்க, யார்கிட்ட சொல்ல கூட சொல்லியிருக்க மாட்டீங்க. நீங்க போனை ஓபன் பண்ணா தானா அது வந்து நிற்கும். ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா சில பேர்த்தோட கான்டாக்ட்ஸ், இப்போ ஏதோ ஒரு கான்டாக்ட்ஸ் நம்மளுக்கு வேணும், அவங்க கான்டாக்டே கிடைக்கவே மாட்டேங்குது, எப்படிரா எடுக்கிறது அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தானா அந்த கான்டாக்ட் கிடைக்கும் உங்களுக்கு, யாரோ வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா இப்போ ரீசெண்டாக எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஸோ நான் அப்போ இப்போ அந்த என்னோட மூவி விஷயமா வந்து சில பேரை வந்து கான்டாக்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அந்த நம்பர் எனக்கு ரொம்ப நாளாக கிடைக்காமலே இருந்தது. நான் என்னடா பண்றதுன்னு தெரியல எனக்கு. நான் இன்ஸ்டால போயிட்டு இருக்கேன். சரி நம்ம மெசேஜ் பண்ணி அவங்க கிட்ட கான்டாக்ட் நம்பர் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் தட்டுறதுக்கு பதிலாக கை தவறி கான்டாக்டை டச் பண்ணிட்டேன். உடனே எனக்கு என்ன காமிக்குது அப்படின்னா அவங்க கான்டாக்ட் நம்பர், இமெயில் அட்ரஸ் காமிக்குது. அப்புறம் தான் எனக்கு ஒன்று தெரியும், இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, அந்த கான்டாக்ட்ல அவங்க போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அது அது பாருங்க, தற்செயலா அப்படி நடந்தது இல்லையா? அந்த மாதிரி something some kind of example I'm telling you. சின்ன சின்ன மிராக்கிள்ஸ் நடக்கும், உங்களை அப்படியே சின்ன சின்ன சர்ப்ரைஸ் பண்ணும். ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ஓகேங்களா, யாராவது வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறது, அந்த பர்த்டே செம்ம சர்ப்ரைசிங்கா நடக்கும். அந்த மாதிரி உங்களை அப்படியே ஹாப்பியா வச்சிருப்பாங்க அந்த டைம். கடைசியா வந்து என்ன ஆகும்னா உங்களோட ரிசல்ட் அப்படியே உங்களை அழ வச்சிருவாங்க யூனிவர்ஸ். நீங்க கேட்ட விஷயத்த உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி அப்படியே அந்த யூனிவர்ஸை நினைச்சு அப்படி நீங்க thank பண்ணுவீங்க. இந்த மாதிரி யூனிவர்ஸ் நம்மளுக்கு ஒரு விஷயத்த கொடுத்துட்டாரே, நம்ம என்ன சொல்றது, அது யார்கிட்ட சொல்றது, நான் இதை யார்கிட்ட சொன்னா அவங்க நம்புவாங்க, இந்த யூனிவர்ஸுக்கு பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி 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 அழுது அழுது நன்றி சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸா உங்களுக்கு அந்த விஷயத்த வந்து அவ்வளவு அழகா வந்து பிரசன்ட் பண்ணுவாரு உங்களுக்கு. சோ இந்த மாதிரி தான் இந்த மூணு ஸ்டேஜஸும் நடக்கும். ஸோ பொறுமையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே எனக்கு தேர்ட் ஸ்டேஜோட ரிசல்ட் வேணும் அப்படின்னு ரொம்ப அவசரப்படக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டேஜாக தான் அது தாண்டி போகும். சில பேர்த்துக்கு டக்குன்னு நடக்கும் இந்த மூணு ஸ்டேஜஸும், சில பேர்த்துக்கு இந்த மூணு ஸ்டேஜ் இல்லாமலே டக்குன்னு கிடைச்சிரும். நான் சொல்ற இந்த மூணு ஸ்டேஜஸ் வந்து நீங்க ரொம்ப பெரிய ஒரு ஆசை நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்றீங்க தெரியுமா, ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்றீங்களா பண்றீங்க இல்லையா, அப்ப கண்டிப்பா இது நடக்கும். ஆனா சின்ன சின்ன விருப்பங்கள்லாம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்கல்ல, அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேஜஸ்லாம் இருக்காது. It depends how big your wishes, ஓகேவா? அதுக்கு தகுந்த டைம் எடுக்கும். இப்ப நம்ம ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டுறதுக்கும், குடிசை வீடு கட்டுறதுக்கும், ஒரு தாஜ்மஹால் கட்டுறதுக்கும் டைம் ஆகும்ல.
எஃபர்ட் டிஃபர் ஆகுது இல்லை, சம்திங் லைக் that. ஓகேவா? ஸோ பொறுமையோட நம்பிக்கையோட ட்ரஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யூனிவர்ஸ் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நீங்க ப்ராப்பரா பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட கண்டிப்பா அவர் உங்களுக்கு உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும் போது தயவு செஞ்சு அவருக்கு நன்றி சொல்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. Okay.
Law of attraction life coach உங்களோட ஆசைகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இருக்க நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரபஞ்ச இணைப்பு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற நிறைய மெடிடேஷன் ப்ராக்டிசஸ் இந்த கிளாஸில் கிடைக்கும். இந்த லைஃப் கோச் கிளாஸ் வந்து every month new batch start ஆகுது. அக்டோபர் மந்த் நியூ பேட்ச்ல நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க.